இந்த உலகத்தில் அதிகமான நபர்களை சிரிக்க வச்சது யார் அப்படின்னு கேட்டால் நம்ம கொஞ்சம் கூட யோசிக்காமல் சார்லி சாப்ளின் அப்படின்ற பேரை சொல்லுவோம். எப்படிடா ஒரு நபரால் இவ்வளவு பேரை சிரிக்க வைக்க முடியுது அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்க அதே டைமில் ஒரு உயிரற்ற ஒரு விஷயமும் சார்லி சாப்ளின் அளவுக்கு அதிக பேர்களை சிரிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அந்த உயிரற்ற விஷயம் வேறு எதுவும் இல்லை, நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து ரசித்த மிக்கி மவுஸ் அப்படிங்கிற கேரக்டர் தான். மிக்கி மவுஸை உருவாக்கின வால்ட் டிஸ்னியினுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அதை சொல்லி கொடுத்த நாலு முக்கியமான பாடத்தையும் இங்கே பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து சேரும் உங்களுக்கு. Thanks for வாட்சிங் WhatsUp Tamila. Walt Disney ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் தான் பிறக்கிறாரு. ரொம்ப ஏழ்மையாக தான் வளர்ந்தும் வர்றாரு. சின்ன வயசில் ஸ்கூல் போயிட்டு வர்ற வழியில் ஒரு பார்க் இருக்குமா, அந்த பார்க்கில் தான் எல்லா குழந்தைகளும் போய் விளையாடிக்கிட்டு இருப்பாங்களாம். ஆனால் வால்ட் டிஸ்னியால் அந்த பார்க்குக்குள்ளே போகிறதுக்கான காசை கொடுக்க முடியல அப்படிங்கிறதுனால அந்த பார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கேப் வழியாக உள்ள குழந்தைகள்லாம் எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பாராம். இப்படி தான் அவருடைய அன்றாட ஈவினிங் டைம் போய்கிட்டு இருந்தது. அந்த பார்க்குள்ளே எப்படியாவது போயிட மாட்டோமா அப்படின்னு ரொம்ப நாள் ஏங்கி இருக்காராம். ஒரு முறை என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு ஏழு வயசாக இருக்கும்போது அந்த பார்க்குள்ளே போகிறதுக்காக நிறைய கார்ட்டூனை வரைஞ்சி வெளியே எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு போகிறாரு. அவர் வரைஞ்ச கார்ட்டூன் எல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் சொல்கிறாங்க, நீ என்ன லியோனார்டோ டாவின்சியா, இதெல்லாம் ஒரு ஓவியமா, இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஏதோ கிறுக்கல் மாதிரி இருக்குது, இதை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி அவரை துரத்தி அடிக்கிறாங்க. நிறைய அவமானங்களை பார்க்குறாரு. அவருக்கு படிப்பும் பெருசாக வரலை. அவருக்கு இருந்த ஒரே ஆர்வம் ஓவியம் மட்டும்தான். ஸ்கூலில் ஒரு கதை சொல்லு அப்படின்னு கூப்பிட்டா ரொம்ப ஆர்வமாக ஓடி வருவாராம். ஓடி வந்து போர்டில் வரைஞ்சிக்கிட்டே கதை சொல்லுவாராம். வரைகிறதுல அவருக்கு அவ்வளவு ஆர்வம் இருந்தது. காலேஜ்லேயும் ஓவிய சம்மந்தப்பட்ட படிப்பை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அவருடைய அப்பா அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் அவருடைய அம்மா அதுக்கு சம்மதிக்கிறாங்க. ஓவியம் பற்றியும் புகைப்படம் பற்றியும் படிக்கிறாரு. படிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ அவருக்கு ரொம்ப பிடிச்ச நடிகரான சார்லி சாப்ளினுடைய வேடத்தை போட்டு ஈவினிங் நைட் டைமில் அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாமையே ட்ராமாவில் நடிப்பாராம், காமெடி பண்ணுவாராம். இருபத்தி ஒரு வயதில் காலேஜை முடிச்சுட்டு அவர் காமெடி பண்ண ரொம்ப பிடிக்கும், வரைய ரொம்ப பிடிக்கும், அதனால் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம், லாஃபோகிராம் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அவருடைய மாமா கிட்ட இருந்து ஐநூறு டாலர்கள் கடன் வாங்கி ஒரு முதல் கார்ட்டூன் படத்தையும் எடுக்கிறார். அந்த கார்ட்டூன் படத்தோட பெயர் Alex in the cartoon land. அந்த படம் நல்லா சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனால் அது ஒரு பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. பெரிய கடன்காரனாக மாறிடுறாரு. ஆனால் அப்போ கூட அவருடைய முயற்சியை வந்து அவர் கைவிடலை. ரொம்ப தைரியமாக அடுத்த படத்தை எடுக்கிறார். அடுத்த படத்தை எடுக்கிறதுக்கு அவர்கிட்ட பணம் இல்லை. பகல் முழுக்க ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு.
இரவான உடனே படம் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நல்ல சக்ஸஸாகவே இந்த படம் மாறிடுது. அவருடைய கஷ்டமெல்லாம் முடிய போகுது, நம்மளுடைய கடன் எல்லாத்தையுமே நம்ம அடைச்சிட போகிறோம் அப்படின்னு சந்தோஷப்படுறாரு வால்ட் டிஸ்னி. ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. அவருடைய நண்பர் ஒருவர் அந்த படத்துக்கான கிரெடிட்டை அவர் எடுத்துக்கிறாரு. அந்த படத்திலிருந்து வரக்கூடிய பணம் எல்லாத்தையுமே அவர் எடுத்துக்கிறாரு. வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவருக்கு. தற்கொலை மட்டும்தான் ஒரே முடிவு அப்படின்னு ஹாலிவுட்லேருந்து மேன்ஹேட்டனுக்கு ஒரு ட்ரெயினில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காரு. கையில் பெருசாக காசு இல்லை. அதனால் ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா மாதிரி இருக்கிற ஏரியாவில் உக்காந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு எலி வந்து அவரை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குது. அவரை துரத்திக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் அந்த எலி திரும்ப திரும்ப அவர்கிட்ட வந்து தொல்லை பண்ணுது. கொஞ்ச நேரத்தில் சிரிக்கவே ஆரம்பிச்சிடுறாரு. கையில் இருந்த ஒரு நோட்டை எடுத்து ஒரு எலி படத்தை வரைய ஆரம்பிக்கிறாரு. திரும்ப வீட்டுக்கு வந்தவர் அவருடைய அண்ணன் அண்ணனை போய் பார்க்குறாரு. நம்ம இன்னொரு கம்பெனி உருவாக்க போகிறோம், அந்த கம்பெனி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆக போகுது, அந்த வெற்றிக்கு காரணம் ஒரு எலியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மிக்கி மவுஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. மிக்கி மவுஸ் பற்றி ஒரு கார்ட்டூன் எடுக்கிறாரு. அந்த கார்ட்டூனுக்கு டப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடைக்கல, ஏன்னா அவர்கிட்ட பணம் கிடையாது. அதனால் அவரே அந்த கார்ட்டூனுக்கு டப்பிங் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரெண்டே வருஷத்தில் மிக்கி மவுஸ் வந்து வேர்ல்டு ஃபேமஸ் ஆகுது. அவருடைய வாய்ஸும் வேர்ல்டு ஃபேமஸ் ஆகுது. ஹாலிவுட்டுடைய பார்வையே வால்ட் டிஸ்னி பக்கம் திரும்புது. ரெண்டு பெரிய மிக்கி மவுஸ் படத்தை எடுக்கிறாரு. அதை பார்த்து குழந்தைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பெரியவங்கெல்லாம் அந்த படத்தை பார்த்து குழந்தைங்களாக மாறி விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஃப்ளவர்ஸ் ஆன் ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் படத்தை எடுக்கிறாரு. அந்த படத்துக்கு ஆஸ்கர் அவார்டு கிடைக்குது. முதன் முதல்ல ஒரு கார்ட்டூன் படத்துக்கு ஆஸ்கர் அவார்டு கிடைச்சிது அப்படின்னா அது வால்ட் டிஸ்னியோட படம் தான். ஆஸ்கார் அவார்டு வாங்குற அளவுக்கு வளர்ந்தாச்சு. அடுத்து ஒரு புது கேரக்டரை உருவாக்கணும் அப்படின்ட்டு அவருக்கு ஆர்வம் தாங்க முடியலை. அதுக்கு அவருக்கு கிடைச்ச ஐடியா என்னென்னா, சின்ன வயசில் அவர் ஒரு வாத்து ஒன்று வளர்த்தாரு. அந்த வாத்தை வச்சு டொனால்ட் டக் அப்படின்னு ஒரு புது கேரக்டரை உருவாக்குறாரு. மிக்கி மவுஸும் டொனால்ட் டக்கும் இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ பேரை சிரிக்க வச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆஸ்கார் அவார்டு வாங்கி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு மிகப்பெரிய அடி எடுத்து வைக்க பார்க்குறாரு. ஒரு மிகப்பெரிய முழுநீள கார்ட்டூன் படத்தை எடுக்க போகிறேன் அப்படின்னு வெளியில் சொல்கிறாரு. அதுக்கு one point five million American டாலரை ஸ்பெண்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறாரு. எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தியேட்டரில் போய் யாராவது ஒரு ஃபுல் லென்த்து கார்ட்டூன் படத்தை பார்ப்பாங்களா, நீ கட்டாயமாக தோக்க போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கைவிடவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஸ்னோ ஒயிட் அப்படிங்கிற ஒரு முழுநீள படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. ஒரு மிகப்பெரிய வசூல் எடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுது. அடுத்த இருபது வருஷத்தில் புதுசு புதுசாக கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
பெரிய அளவு வெற்றிகளை அடைஞ்சிக்கிட்டே இருக்கார். ஆனாலும் அவரோட மனசில் ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த சின்ன வயசில் அவர் ஆசைப்பட்ட அந்த பார்க்குள்ளே தன்னால் போக முடியலே அப்படிங்கிற ஏக்கம். இன்னொரு விஷயம், குழந்தைங்க எல்லோரும் அவருடைய கேரக்டரை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை கற்பனையிலேயே நண்பர்களாக்கிக்கிட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட கேரக்டரை ஸ்க்ரீனில் மட்டுமே தான் காட்ட முடியுது அப்படிங்கிற ஏக்கமும் அவர்கிட்ட இருந்தது. அந்த கேரக்டரையெல்லாம் ரியலாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சின்ன வயசில் அவர் போக முடியாத அந்த பார்க்கை ஒரு மிகப்பெரிய அளவில் பார்க்காக உருவாக்கி டிஸ்னிலேண்ட் பார்க் அப்படின்னு ஒன்று உருவாக்குறாரு. அதற்குள்ளே அவருடைய கேரக்டர் எல்லாத்துக்குமே உயிரும் கொடுக்குறாரு. அப்போ எல்லோருமே என்ன சொல்கிறாங்க, ஒரே வருஷத்தில் நீ தோற்று போய் வெளியே வந்துடுவ, நீ பேங்க்ரப்ட் ஆயிடுவ, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அப்போ அவர் தைரியத்தை கைவிடவே இல்லை. அந்த பார்க்கை உருவாக்குறாரு. இருபத்தி அஞ்சு வருஷத்தில் இருபது கோடி பேர் அந்த பார்க்கை வந்து பார்த்துருக்காங்க. வெறும் குழந்தைகள் மட்டுமில்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் முதல் அவர்களுடைய நேரத்தை ஒதுக்கி டிஸ்னிலேண்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு வருஷமும் ஒன்றரை கோடி பேருக்கு மேலே டிஸ்னிலேண்டை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் சின்ன வயசில் பார்க்க முடியாத ஒரு பார்க்கை இன்றைக்கி இந்த உலகத்துக்கே காட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு சொர்க்க பூமியவே உருவாக்கி வச்சிருக்காரு. இவ்வளவு பெரிய மனிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மாரடைப்பால் இறந்து போகிறாரு. இறந்து போவதற்கு முதல் நாள் வரைக்கும் அடுத்து என்ன கேரக்டர் உருவாக்கணும் அப்படின்ற கற்பனையிலேயே கடினமாக உழைச்சிக்கிட்டே இருந்ததா அவருடைய அண்ணன் சொல்கிறாரு. ஸோ வால்ட் டிஸ்னிக்கிட்ட கேட்குறாங்க, உங்களோட வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு. அதற்கு அவர் சொல்கிறாரு, என்னுடைய வெற்றிக்கு நான்கு சீக்கள் தான் காரணம். அந்த நான்கு சீக்கள் என்னென்னா curiosity, confidence, courage and consistency அப்படின்னு சொல்கிறாரு. ஆர்வம், தன்னம்பிக்கை, தைரியம், நிலைத்தன்மை, இது நாலும் தான் என்னுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நாலுத்துலேயும் தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக ஆகணும் அப்படின்னா கேள்விக்கே இடமில்லாத ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உங்கள் மேலே நீங்கள் வைக்கணும் அப்படின்னு வால்ட் டிஸ்னி சொல்கிறாரு. வால்ட் டிஸ்னிக்கு வெற்றியை பெற்று கொடுத்த இதே நாலு விஷயம் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இந்த வால்ட் டிஸ்னி கதையை முடிக்கிறேன். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா போய் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஆசிரியராகவோ பேராசிரியராகவோ இருந்தால் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் WhatsUp Tamila. See you in next video.